கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் யாவரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளினுடைய ஆறுதலின் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் சுவிசேஷம் அதன் மூன்றாம் அதிகாரம் அதன் ஐந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இயேசு பிரத்யுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிக்கொதேமு என்கின்றதான ஒரு பரிசேயனுக்கு இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். இதில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நீங்க கேட்பீங்க அப்படின்னு சொன்னா, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். தேவனுடைய ராஜ்யம் என்றால் தேவனுடைய ஆளுகை என்று அர்த்தம். ஒரு மனுஷன் மீண்டுமாய் பிறக்கிற அனுபவம் தேவனுடைய ஆளுகைக்குள் வருகிறது என்று சொல்லி பொருள். நீங்களும் நானும் தேவனுடைய ஆளுகையில இருந்தாதான் அவர் நம்மை ஆண்டு நடத்த முடியும். ஒருவருடைய ஆளுகை கீழே நம்ம இருக்கும் பொழுது அவர்கள் நம்மை நடத்த முடியும். தேவனுடைய ஆளுகைக்கு உள் நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் மறுபடியும் பிறக்கிற அந்த அனுபவத்தை தான் ஆண்டவராகிய இயேசு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம பாவத்திலேயே நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் நம்மால சரியா எதையுமே செய்ய முடியாது. தேவனுக்கென்று பரிசுத்தத்துக்கென்று நாம் மீண்டுமாய் பிறக்கிற அந்த அனுபவம் தான் தேவனுடைய ஆளுகை. ஆகினால்தான் ஆண்டவர் சொன்னாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். எப்பொழுது ஆண்டவர் காட்ட முடியும்? அவருடைய ஆளுகையின் கீழாக நீங்களும் நான் இருக்கும் பொழுது நம்மை நடத்துகிறது கர்த்தர் ஒவ்வொரு நாளும். அன்பானவர்களே, நான் உங்களை பார்த்து இப்படியாய் சொல்றேன், நம்ம சுயமா எந்த ஒரு காரியத்துல நம்ம இப்படி செஞ்சிடலாம், இப்படி வந்துடலாம், இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம திட்டமிட்டு செய்கிற நிறைய காரியங்கள்ல ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய நடத்துதல் இல்லை.
அன்பானவர்களே, நீங்களும் நானும் அவருடைய ஆளுகையின் கீழ் இருப்போம் என்று சொன்னால் அவர் நம்மை நேர்வழியாய் நடத்துவார். அதான் எலியேசர் சொல்றாரு, என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவன் என்னை நேர்வழியாய் நடத்தி வந்தார். ஆகையினால இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நமக்கு ஒரு அனுபவம் இருக்கணும். என்னன்னா, ஆண்டவர் பரிசுத்த ஆவியினால் நம்ம மீண்டுமாய் ஜனிப்பிக்கப்படணும். அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துகிற அந்த ஒரு அனுபவம். அன்பானவர்களே, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். உங்களை தான் சாட்சிகள் என்று சொல்லி வேதம் வர்ணிக்கிறது. இந்த பரிசேயன் வேதத்தை அவன் கற்றவனாயிருந்தான், ஆனா அதன்படி நடவாதவனாயிருந்தான். ஆகையினாலதான் இயேசு சொன்னாரு, சர்ப்பமானது வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, மோசேயினுடைய ஆகமங்களை இந்த பரிசேயன் நன்று கற்றவனாய் இருந்த அப்படின்னால அவன் இது ஆண்டவருடைய வார்த்தையாச்சே அப்படின்னு சொல்லி அவன் புரிந்து கொண்டான். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், ஆண்டவருடைய வார்த்தையை கற்றதான நீங்களும் நானும் அதை உள்ள வைத்து கொண்டிருந்த நம்மளால எதையும் செய்ய முடியாது, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வர முடியாது. வார்த்தையின்படி நம்ம வாழும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்திலே அவருடைய ஆளுகையிலே நீங்களும் நானும் நடத்தப்படுவோம். அவருடைய ஆளுகை நம்மை நேர்வழியாய் அவர் கொண்டு போவார். நம்மை அவர் சரியான பாதையிலே நடத்தி கொண்டு போவார். அன்பானவர்களே, நான் உங்களை பார்த்து இப்படி சொல்றேன், புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நம்மை கொண்டு போய் சேர்க்கிறவர் அவர். நான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். வார்த்தையை உடையவன் அந்த வார்த்தையின்படி வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வார்த்தையின்படி வாழ்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களை காய்ச்சி வைக்கிறேன். நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். மறுபடியும் பிறக்கிற அந்த அனுபவம் உம்முடைய ராஜ்யத்தில் நீர் எங்களை உங்க ஆளுகையில வைத்து நடத்துங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்க போதித்து நடத்துங்க, நீங்க நேர்வழியாய் நடத்துங்க, நீங்க ஆலோசனை கர்த்தராய் இருந்து நடத்துங்க. ஒவ்வொரு நாளும் அப்பா, ஆலோசனை இல்லாத இடத்துல மனிதர்கள் விழுந்து போவார்கள். நீங்க தான் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து நடத்தணும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜெயமுள்ள ஒரு நாளாய் மாற்றி தந்துருங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். அர்ப்பணிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
La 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 la.